வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கேரளா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர்வாசிகளுக்கு சுங்க கட்டணம் இல்லை என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆவின் நிறுவனத்தின் சார்பில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு முடிவற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் புதிய கால்நடை தீவன தொழிற்சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் ஒன்பதாயிரம் கோடியில் டாடா மின்சார வாகன உற்பத்தி ஆலை வருகின்ற செப்டம்பரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி பதினாறு அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டதையொட்டி டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை மேற்கொண்டார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பேராசிரியர்கள் முறைகேடாக பணியில் சேர்ந்த விவகாரத்தில் தொடர்புடைய கல்லூரிகள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று யாழ் டிவி எனும் புதிய டிடிஎச் சேனலை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கையில் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு முடிவடைந்த நிலையில் பொது பிரிவினருக்கான இணையவழி கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. டெல்டா பாசனத்திற்காக நேற்று மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கனஅடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நாட்டில் காதி மற்றும் கைத்தறி விற்பனை நானூறு சதவீதம் உயர்ந்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மத்தியில் பாஜக தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள நிலையில் நாடு முழுவதும் காலியாக இருந்த ஆளுநர்கள் பதவியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஆளுநர் பதவி கிடைக்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டை விட டிஜிட்டல் பேமெண்ட்கள் பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளதாக ஆர்பிஐ தகவல் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் மனு பாகர் வெண்கலம் வென்றார். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம் வென்றதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த மாதத்திலிருந்து மாவட்டம் வாரியாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் பத்து மீட்டர் ரைபிள் இரட்டையர் கலப்பு பிரிவில் சீனா தங்கப்பதக்கம் வென்றது.
ஓசூரில் கிரீன்ஃபீல்டு சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ள இந்திய விமான நிலைய ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நாளில் பாஜக அரசின் வஞ்சனையால் நீதி கேட்டு மக்கள் மன்றத்தில் நிற்கிறேன் என்று காணொலி வெளியிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் தொடரானது இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய நிலையில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இத்தொடருக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு கோடி டிக்கெட்களில் இதுவரை தொண்ணூற்றி ஏழு லட்சம் டிக்கெட்கள் விற்பனையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாம்பனில் புதிய ரயில் பாலத்தில் செங்குத்து தூக்கு பாலத்தை பொருத்தும் பணி நிறைவடைந்துள்ள நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து மண்டபத்திற்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ரயில் போக்குவரத்து தொடங்க தெற்கு ரயில்வே நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொபைல் எண் நெட்வொர்க்கை மாற்றுவதற்கான கோரிக்கைகள் நூறு கோடியை தாண்டிவிட்டதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.